நான் ஒரு எளிய கேள்வி கேட்கிறேன். நாம் எல்லோரும் நடப்பதற்கு எதை பயன்படுத்துகிறோம்? கால்களை பயன்படுத்துகிறோம். கால்களை பயன்படுத்தினாலும் நாம் ஏன் நம்மை கால்நடை என்று சொல்லிக் கொள்வதில்லை? விலங்குகள் கால்களால் நடக்கிறது, அதை நீங்கள் கால்நடை என்று சிறப்பாக சொல்லிவிடுகிறீர்கள். நாமும் காலால் தானே நடக்கிறோம், அப்படியானால் நாமும் கால்நடை தானே. காலால் நடந்து மனிதன் தன்னை ஏன் கால்நடை என்று சொல்லிக் கொள்வதில்லை என்று கேட்டால், ஒரு கால்நடையில இருந்து மனிதன் எங்கே வேறுபடுகிறான் என்றால், பகுத்தறிவினால் மனிதன் வேறுபடுகிறான், கல்வியால் மனிதன் வேறுபடுகிறான். நான் இன்னும் கூட நுட்பமாக உங்களுக்கு சொல்கிறேன் நண்பர்களே, கல்விதான் அழகு, கல்விதான் அறிவு, அதுதான் நிரந்தரமானது. உலக இலக்கியத்திலேயே 2000 ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு வருடம் இல்லை, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கல்வியின் சிறப்பை எல்லோரும் உணரும் விதம் பாடியவர்கள் தமிழர்கள் தான். அது திருக்குறள் தான். 4 அதிகாரம் பாடினார் வள்ளுவர். கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை. என்ன பொருள்? 10 பாட்டு கல்வியின் சிறப்பு, 10 பாட்டு கல்லாமை, கற்காமல் இருப்பதால் ஏற்படும் தீமை. கேள்வி 10 பாட்டு படிப்பதோடு மட்டுமல்லாமல் கேட்பதால் ஏற்படும் கல்வி அறிவு. அடுத்த 10 பாட்டு அறிவுடைமை. அப்படியானால் கல்வி வேறு அறிவு வேறு என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதியவர்கள் தமிழர்கள். ரொம்ப படித்தவன் எல்லாம் அறிவாளி இல்லை என்று வள்ளுவன் அப்போதே சொல்லிவிட்டான். படிப்புக்கு அறிவுக்கும் சம்பந்தமே இல்லை. படித்தால் மட்டும் போதாது. ஒரு சினிமாவுக்கு டைட்டில் வச்சுட்டு போயிட்டாங்க சாதாரணமா. படித்தால் மட்டும் போதாது, அறிவு வேண்டும். எந்த அறிவு வேண்டும்? எல்லோரையும் சமமாக மதிக்கும் அறிவு வேண்டும். எல்லோரையும் வேற்றுமை பார்க்காமல் பழகும் பண்பு வேண்டும். சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இன்றைக்கும் இந்தியாவில் கல்வி நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? நவம்பர் 11. நவம்பர் 11ஆம் தேதி தான் இந்தியாவில் தேசிய கல்வி தினம். ஏன் நவம்பர் 11 தேசிய கல்வி தினம் தெரியுமா? அது இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பிறந்த நாள். சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் இந்தியாவின் கல்வி அமைச்சராக ஆன போது 30 கோடி பேரில் 30 கோடி இந்திய ஜனத்தொகையில் 47ஆம் ஆண்டு படித்தவர்களின் எண்ணிக்கை 3 கோடி. 3 கோடி, 10%. ஆமா, 30 கோடியில் படித்தவர்கள் 3%. எல்லோரும் படித்திருந்த ஒரு காலம் தமிழ்நாட்டில் இருந்தது. சங்ககாலம் என்று ஒன்று இருந்தது. பெண்கள் பாட்டு எழுதிய பெண்களின் எண்ணிக்கை மட்டும் 49. 49 பண்பார் புலவர்கள் வாழ்ந்த சிலப்பதிகாரமும் கம்பராமாயணமும் 4000 திவ்ய பிரபந்தமும் தேவாரமும் எழுதப்பட்ட ஒரு சமூகத்தில் தான் பிறகு நடந்த மாற்றங்களால் கல்வி அனைவருக்கும் இல்லை என்ற இழிவான சூழல் உண்டானது. எல்லோரும் படிக்கக்கூடாது என்று ஒரு முடிவெடுத்தார்கள். எல்லோருக்கும் எதற்கு படிப்பு என்று ஒரு அமைப்பு வந்தது. அதில் நிறைய பேர் இந்த அரங்கத்தில் நான் கேட்கிறேன், ஒரு கணம் யோசித்து பாருங்கள். 100 ஆண்டுகளுக்கு முன்பு 1925ஆம் ஆண்டு உங்கள் குடும்பத்தில் எந்த தாத்தா படித்திருந்தார்? யோசித்து பாருங்கள். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. இல்ல 1925 என் குடும்பத்தில் எங்க தாத்தா வந்து BA honours சொல்லுங்க. இல்லை. அப்படி சொன்னால் ஒரு வேளை அது 100ல் 3 பேர் சொல்வார்கள். ஒரு 3% வேண்டுமானால் சொல்வார்கள். நுட்பம் புரிந்தவர்களுக்கு விளங்கும் வரலாறு.
100 பேரில் 3 பேர் வேண்டுமானால் எங்க தாத்தன் படிச்சா எங்க பாட்டன் படிச்சான் என்பார்கள். ஆனால் 1925 என் தாத்தன் படிக்கவில்லை, என் பாட்டி படிக்கவில்லை, என் தாத்தன் பெயரும் பாட்டியின் பெயரும் கூட என்ன என்று தெரிந்து கொள்ளாத ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்தார்கள். கல்வி மறுக்கப்பட்டு விட்டது, பள்ளிக்கூடங்களே கிடையாது. 1925ஆம் ஆண்டு பெண்களுக்கென்று ஒரு பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டில் கிடையாது. 1947ஆம் ஆண்டு தேனி மாவட்டத்தில் உத்தமபாளையத்தை தவிர வேறு எங்கும் கல்லூரியே கிடையாது. ஒன்றுபட்ட மதுரை மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டிக்கு இந்த பக்கம் கம்பம் போடி மட்டும் வரை இருந்த ஒரே கல்லூரி எது? ஹாஜி கருத்தராவுத்தர் கல்லூரி தான். வேற எங்கும் கல்லூரிகளே கிடையாது. அப்படி என்றால் என்ன பொருள்? அந்த காலத்தில் 11 வகுப்பு முடித்துவிட்டு 12ஆம் வகுப்பு படிக்க வேண்டும் என்று ஒருவர் விரும்பினால் அவர் எங்க போகணும்? மதுரைக்கு போக வேண்டும். நான் மதுரையில் படித்த காலத்தில் விடுதியில் என்னோடு தங்கி படித்த மாணவர்கள், என்னோடு கல்லூரியில் படித்த மாணவர்கள் பெரும்பாலானவர்கள் இந்த மாவட்டங்களில் இருந்து படிக்க வந்தவர்கள். இங்கிருந்து போய் மதுரையிலே தான் படிக்க முடியும். இவ்வளவு ரயில் கிடையாது, இவ்வளவு பேருந்து கிடையாது. ஆமா, போய் சேர்ந்துட்டியா? ஒண்ணும் கிடையாது. எங்க போயிட்டு இருக்க, என்ன சாப்பிட்ட, இறங்கிட்டியா, இறங்குனது ஒரு மெசேஜ் போடு. மெசேஜ் போடுறது மட்டும் இல்லாம வீடியோ கால்ல வா. ஒண்ணும் கிடையாது. படிக்க அனுப்பினால் பல மாதங்களுக்கு குழந்தையை பார்க்க முடியாது. பல மாதங்களுக்கு குழந்தையை பார்க்க முடியாது என்பது மட்டுமில்லை, வேறு ஒரு ஊருக்கு அனுப்பி குழந்தையை படிக்க வைக்கும் வாழ்க்கையும் செல்வமும் பலருக்கு இங்கே இல்லை. 47இல் நாடு சுதந்திரம் அடைந்த போது 3 கோடி பேருக்கு தான் படிப்பு. நான் பிறகு ஒரு புள்ளி விவரம் சொல்கிறேன். 2014ஆம் ஆண்டு, 14 என்று நான் சொல்வதற்கு ஒரு கணக்கு இருக்கிறது. 2011ஆம் ஆண்டு இந்த நாட்டில் ஜனத்தொகையில் படித்தவர்கள் எண்ணிக்கை 80%. 80%. தமிழ்நாடு அரசினுடைய பொதுப்பணித்துறை அரசு துறைகளில் பொறியாளர்களாக பணியாற்றி ஓய்வு பெற்று 60 வயதை கடந்த எல்லோரும் படிப்பதற்கு தேவையான கல்லூரிகளும் உயர்கல்வி நிறுவனங்களும் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு தொடங்கப்பட்டவை. அந்த கனவு ஒரு பண்டித நேருவுக்கு இருந்தது. எல்லோரும் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பிரதமராக அவர் இருந்தார். ஏனென்றால் அவர் எல்லோருக்கும் தெரிந்த பல்கலைக்கழகத்தில் படித்திருந்தார். நான் நேருவின் வாழ்க்கை வரலாறு தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். லண்டனில் படித்தார். அவர் எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தார் என்று எல்லோருக்கும் தெரியும். மிகப்பெரிய செல்வந்தர், 9 ஆண்டு காலம் சிறையில் இருந்திருக்கிறார் இந்த நாட்டின் விடுதலைக்காக. விடுதலையான பிறகு அன்றைக்கு இந்தியாவில் 3% மட்டும் படித்திருந்த சூழலில், 10%, 3 கோடி பேர் மட்டும் படித்திருந்த சூழலில் அனைவரையும் படிக்க வைக்க வேண்டும் என்பது மட்டும் நேருவுக்கு இருந்த பொறுப்பு இல்லை. கல்வி எதோடெல்லாம் தொடர்புடையது என்று பாருங்கள். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு 100 துறைகள் இருந்தால் 100 துறைக்கும் தாய் துறை எது? கல்வித்துறை தான். நீங்கள் பொறியாளரா? கல்வி. நீங்கள் மருத்துவரா? கல்வி. ஆசிரியரா? கல்வி. வணிகரா? காமர்ஸா? எக்கனாமிக்ஸா? எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் எல்லா துறைகளுக்குமான தாய் துறை எது? கல்வித்துறை தான். அந்த கல்வித்துறை இந்தியாவில் எப்படி இருந்தது?
எத்தனை பொறியாளர்கள் இருந்தார்கள்? இந்தியாவில் என்ன இருந்தது 47இல்? ஒரு அனல் மின்சார நிலையம் கிடையாது, ஒரு புனல் மின்சாரம் கிடையாது, ஒரு இரும்பு எஃகு ஆலை கிடையாது. 47இல் சுதந்திரம் தவிர எதுவும் கிடையாது. 49ஆம் ஆண்டு சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் பண்டித நேரு அமெரிக்காவுக்கு போனார். எதற்கு தெரியுமா? இரும்பு எஃகு ஆலைகளை உருவாக்க, மின்சாரத்தை உருவாக்க, உயர்கல்விக்கான பள்ளிக்கூடங்களை உருவாக்க அமெரிக்காவிற்கு போனார். நண்பர்களே, நான் வரலாற்றின் பக்கங்களிலே இருந்து படித்து விட்டு பேசுகிறேன். 12 நாட்கள் அமெரிக்க பயணத்திற்கு பிறகு வெறுங்கையோடு திரும்பி வந்தார் நேரு. எதையும் கொடுக்கவில்லை அமெரிக்கர்கள். அதை விட அமெரிக்கர்கள் இன்னொன்று கேட்டார்கள், உங்களுக்கு என்ன வேண்டும்? இரும்பு தானே வேண்டும், நாங்கள் இரும்பு தருகிறோம். நேரு சொன்னார், நாங்கள் உற்பத்தி செய்து கொள்கிறோம், அதற்கான தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுங்கள். அவர்கள் சொன்னார்கள், தொழில்நுட்பம் கல்வி உனக்கு தேவையில்லை, நீ பொருளை வாங்குகிறவனாக மட்டும் இரு, அதை தயாரிக்கிறவனாக இருக்காதே. மேட் இன் இந்தியாவுக்கும் மேக் இன் இந்தியாவுக்கும் உள்ள வேறுபாடு படித்தவர்களுக்கு இப்போது புரியும். நேரு மேட் இன் இந்தியா எனக்கு வேண்டும் என்று கேட்டார். அவர்கள் உதவியே செய்யவில்லை. ஏறக்குறைய நாடு விடுதலை அடைந்து 8 ஆண்டுகளுக்கு பிறகு 1955ஆம் ஆண்டு தன் அருமை மகள் இந்திராவையும் உடன் அழைத்துக் கொண்டு சோவியத் யூனியனுக்கு போனார் நேரு. சோவியத் அரசாங்கம் 10 ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட்டது. அதை விட சிறப்பு, ஒப்பந்தங்களின் வாசகங்களை நேரு தீர்மானித்துக் கொள்ளலாம், நாங்கள் கையெழுத்து போடுகிறோம் என்றார்கள். இரும்பு எஃகு தொழிற்சாலைகளை உருவாக்குங்கள், உங்களுக்கு தேவையான எந்திரங்களை நாங்கள் தருகிறோம், உங்களுக்கு தேவையான என்ஜினியர்களை நாங்கள் தருகிறோம் சொல்லிவிட்டு ஸ்டாலின் சொன்னார், எல்லாவற்றையும் நாங்கள் தந்து விடுவோம், ஆனால் தொடர்ந்து அந்த எந்திரங்களை பராமரிப்பதற்கும் அதை கற்றுக்கொள்வதற்குமான உயர்கல்வியில் பொறியியலில் பாடம் படித்த மாணவர்களை, ஒரு தலைமுறையை, உயர் கல்வியை நீங்கள் இந்தியாவில் உருவாக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட அறிவுரையை ஏற்றுக்கொண்டு திரும்ப வந்துதான் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியை நேரு தொடங்கினார். இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி மட்டும் இல்லை நண்பர்களே, அது ஒரு நீண்ட பெரிய பட்டியல். பல்கலைக்கழக மானிய கமிஷன் என்று சொல்கிற UGCயை நேரு தொடங்கினார். இன்றும் சர்ச்சையை உணர்ந்து கொண்டிருக்கும் சாகித்ய அகாடமியை நேரு தொடங்கினார். இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூர்ல இருக்கு, டாடா யூனிவர்சிட்டி நேரு தொடங்கினார். லலித் கலா அகாடமி கலைகளுக்கானது, சங்கீத நாடக அகாடமி இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு இப்போது இயங்கிக் கொண்டிருக்கும் உயர்கல்வி தொடர்பான அனைத்து நிறுவனங்களும் அனைத்து அமைப்புகளும் நேருவால் உருவாக்கப்பட்டவை, நேருவின் காலத்திலேயே உருவாக்கப்பட்டவை. அப்போதும் ஒரு பிரச்சனை வந்தது. உங்களுக்கு எல்லாம் நிறைய பேர் கேளுங்க, அந்த காலத்துல SLC வரைக்கும் படிச்சிருப்பாங்க, ரைட்டா? 11 ஆண்டுகள் பள்ளியில், ஒரு வருஷம் காலேஜில் PUC, அப்புறம் 3 வருஷம் காலேஜில். அப்ப என்ன கல்வி திட்டம் என்ன? 11 + 1 + 3. இந்த கல்வி முறையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார் நேரு. இந்த கல்வி முறையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் காரணமான கல்விக்கான கோத்தாரி கமிஷன் என்கிற உலகத்திலேயே கல்விக்கென நியமிக்கப்பட்ட முதல் குழுவை நியமித்த பெருமை பண்டித jawaharlal nehru தான் உண்டு.
கோத்தாரி கமிஷன் பரிந்துரைத்தது, இனிமேல் 11 + 1 + 3 வேண்டாம், அதற்கு பதிலாக 10 + 2 + 3 என்று பரிந்துரை செய்தார்கள். வெளியிலிருந்து பார்க்கிறவங்களுக்கு என்ன தெரியும்? 11 + 1 + 3 எவ்வளவு? 15. 10 + 2 + 3 எவ்வளவு? 15. அந்த காலத்துல ஒருத்தர் கேட்டார், போத்திக்கிட்டு படுத்தா என்ன, படுத்துக்கிட்டு போத்துனா என்ன, ரெண்டும் ஒண்ணு தானையா, இதுல என்னையா பெரிய மாற்றம், இதுல என்னையா கல்வியில புரட்சி பண்ணிட்டீங்க அப்படின்னு விளங்காமல் புரியாமல் எதிர்த்தவர்கள் நிறைய இருந்தார்கள். ஆனால் நேருவும் கோத்தாரியும் 11 + 1 + 3 என்று இருந்ததை 10 + 2 + 3 என்று மாற்றியதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இருந்தது. நான் துவக்கத்தில் சொன்னேன் பார்களா, 47 இல்லை, ஏன் 1964ஆம் ஆண்டில் நாடு சுதந்திரம் அடைந்து 17 ஆண்டு பிறகும் கூட ஒன்றுபட்ட மதுரை மாவட்டத்தில் இருந்த தேனியில் உத்தமாம்பாளையம் கல்லூரி தவிர வேறு கல்லூரி கிடையாது. குழந்தைகள் 11 ஆண்டுகள் படிப்பை முடித்துவிட்டு வெளியே வந்தால், 100 குழந்தைகள் படிப்பை முடித்துவிட்டு வெளியே வந்தால் குழந்தைகள் படிப்பதற்கு தேவையான கல்லூரிகள் எண்ணிக்கை குறைவு, கல்லூரியில் இடம் குறைவு. எனவே 11 வகுப்பு படித்து முடித்த குழந்தைகள் மேலே போய் கல்லூரிகளில் சேர முடியாமல் இடம் கிடைக்காது. ஏன்னா கல்லூரிகளே கிடையாது. 100 பேர் SSLC முடிச்சான்னா 40 சீட்டு தான் காலேஜில் இருக்கும். 40 பேர் மட்டும் காலேஜுக்கு படிக்க போனானா மிச்சம் 60 பேர் எங்க போவான்? வீதிக்கு போவான், வேலைக்கு போவான், மேல படிக்க முடியாம ரோட்டுக்கு போயிடுவான். அப்படியானால் ஏற்கனவே 11 ஆண்டு பள்ளி படிப்பை முடித்த குழந்தைகள் பள்ளி படிப்பு முடித்தவுடனே வெளியே வருவதற்கு கல்லூரிகள் போதுமானது இல்லை என்பதால் போதுமான கல்லூரிகளை உண்டாக்குகிற ஒரு கால முறையில் ஒரு 2 ஆண்டு காலத்தை நீட்டித்துக் கொண்டால் பள்ளியில் படிக்கிற குழந்தை மேலும் ஒரு ஆண்டு பள்ளியிலேயே படித்தால் 11ஐ 12ஆக மாற்றினால் குழந்தை 11 முடித்ததும் வீதிக்கு போகாமல் 12 வரையில் படிப்பான். படித்து முடித்தவர்கள் ஒரு காலத்திற்குள் கூடுதல் கல்லூரிகளை தொடங்கினால் குழந்தை நேரே கல்லூரிக்கு போவான். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத சிறப்பாக அனைத்து மாவட்டங்களிலும் அரசுக்கு சொந்தமான கல்லூரிகள் இயங்கும் ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அதனால் 12 வயது 12ஆம் வகுப்பு வரை பள்ளிக்கூடத்தில் படித்து முடித்த குழந்தைகள் நேராக கல்லூரிகளுக்கு போய்விடுகிறார்கள். உயர்கல்விக்கு போய் படிக்கும், அதாவது 12 வரை வந்து பள்ளி படிப்பு, கல்லூரிக்கு போனால் அது உயர்கல்வி. ஒரு மாணவர் என்னை கேட்டார், 12 வருஷம் வரைக்கும் அது என்ன ஸ்கூல் எஜுகேஷன், அப்புறம் காலேஜுக்கு போனால் மட்டும் அது ஏன் ஹையர் எஜுகேஷன், அது ஏன் உயர்கல்வி என்று ஏன் அழைக்கிறார்கள் என்றால், இதுதான் எளிய உதாரணம். 12ஆம் வகுப்பு படிக்கிற வரையில் ஒரு குழந்தை தனக்காக படிக்கிறது. மொழி அறிவு, ஆங்கில அறிவு, அடிப்படை விஞ்ஞான அறிவு, போன்ற அடிப்படையாக தன்னை உருவாக்கி கொள்வதற்கான படிப்பை ஒரு குழந்தை 12ஆம் வகுப்பு வரை படிக்கிறது. அது பள்ளி படிப்பு. அது முடித்து கல்லூரிக்கு போனால் அது ஏன் தெரியுமா? உயர்கல்வி. அதற்கு பிறகு குழந்தை இந்த சமுதாயத்திற்காக படிக்க ஆரம்பிக்கிறது. ஒரு பொறியாளனாக, ஒரு மருத்துவனாக, ஒரு அரசு பணியாளனாக வருவதற்கான சமூகத்திற்காக குழந்தை படிப்பதால் அது உயர்கல்வி. அப்படி எல்லா மாவட்டங்களிலும் அரசு கல்லூரிகள் வந்துவிட்ட காரணத்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் 100 குழந்தைகள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 100 குழந்தைகள் 12ஆம் வகுப்பை முடித்து விட்டு வெளியே வந்தால் 80% குழந்தைகள் உயர்கல்விக்கு போகிற ஒரு மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான். அது சில மாவட்டங்களில் 93%, சில மாவட்டங்களில் 97%. தமிழ்நாட்டின் சராசரி 80. ஆச்சரியமான உண்மையை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உயர்கல்விக்கு போக படிக்க போகிற மாணவர்களின் சதவீத எண்ணிக்கை தமிழ்நாட்டில் 80, இந்தியாவில் மாபெரும் இந்திய பேரரசை ஆளுகிறவர்களின் ஆட்சியின் கீழ் உயர்கல்விக்கு போகிறவர்களின் சதவீதம் 30%. எல்லோரும் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் தானே படிப்பதற்கான எல்லாவற்றையும் செய்வார்கள்.